Praise the Lord. இந்த நாளிலே தேவன் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை எபிரேயர் 12வது அதிகாரம் 1வது வசனத்தின் கடைசி பகுதி. விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓட கடவோம். ஹல்லேலூயா. நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காய் வாழுகிற வாழ்க்கையை இங்கு ஒரு பந்தய சாலையில் ஓடுகிற ஒரு ஓட்ட பந்தயத்துக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது. பந்தய சாலையில் ஓடும் பொழுது அங்குள்ள சட்டம் ஒழுங்குகளுக்கு கீழ்ப்படிந்து உண்மையாய் ஓடுபவர்கள் பரிசை பெற்றுக்கொள்வார்கள். இதே போலதான் நாம் எப்படி வாழ வேண்டும் இந்த உலகத்தில் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு முன்மாதிரியாய் வாழ்ந்து காண்பித்திருக்கிறார். நமக்கு கொடுக்கப்பட்ட காரியங்களில் நாம் இயேசுவை சார்ந்து கொண்டு முழுவதுமாய் நம்பி முடிவு வரையிலும் நம்மை நடத்துவார் என்று பொறுமையோடு ஓட வேண்டும்.